அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு சட்ட திட்டங்களை போட்டிருக்கிறான். எங்களுக்கு இந்த வியாபாரத்தை எடுத்தா வியாபாரத்துல நிறைய சட்ட திட்டங்கள் இருக்கு. அதை விளங்கித்தான் வியாபாரம் செய்யறாங்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. அதிகமானவங்களுக்கு வியாபாரத்துடைய சட்ட திட்டங்கள் தெரியாது, அது ஹலால் ஹராம் தெரியாது, அதை கேட்டு விளங்குறதுக்குள்ள ஏற்பாடும் இல்லை. எங்களுக்கு இப்படி செய்ய இயலும் வேண்டாம், பொறுப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டாம். இது பஜார் என்றதுனால வியாபாரிகள் இந்த பஜாரோட சம்பந்தப்பட்ட எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்குது. இந்த பஜாருக்கு வரக்கூடியவங்களுக்கு ஒரு தொழுகைக்கு பின்னால ஒரு மசாலா, அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வியாபாரத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ், அந்த அந்த ஹதீஸ்ல உள்ள சட்டத்தை ஒண்ட சொல்ல கிடைச்சா ஏதாவது ஒரு தொழுகைக்காவது, அப்ப ஒரு நாளைக்காவது வியாபாரத்துடைய ஒரு சட்டத்தை விளங்கிக் கொள்ள எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். நான் நினைக்கிறேன் அதெல்லாம் கடமை எங்களுக்கு.